வணக்கம் friends, welcome to my channel. இன்று 28.11.2025 வெள்ளிக்கிழமை, சதயம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த காரியங்களையும் நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். இதுநாள் வரை இருந்த பொருளாதார தடையும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாகவே குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனை முற்றிலும் நீங்க பெறுவதோடு எதிர்காலம் குறித்து தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருந்தாலும் தடையும் தாமதமும் வருவதால் ஒருவித பதட்டம் இருக்கவே செய்யும். இன்று அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் மகிழ்ச்சி அளிப்பதோடு பல நாளாக இருந்த மனப்போராட்டம் முற்றிலும் நீங்க பெறும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக தொழிலில் இருந்த சிறு சிறு தடைகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாள் ஆசைகளையும் உங்கள் தனி திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று குழந்தைகள் வழியிலும் முன்னேற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். இருப்பினும் உங்கள் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் அதிக உழைப்பை போட்டு புத்திசாலித்தனமாக மதியத்திற்கு பிறகு உங்கள் வேலைகளை நல்லபடியாக முடிப்பதோடு பலரது பாராட்டும் பெரும் சூழ்நிலை ஏற்படும். பகல் பொழுதில் சிறு தடைகள் ஏற்பட்டாலும் மதியத்திற்கு பிறகு அனைத்தும் சாதகமாகவே இருக்கக்கூடும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியாவும் மனநிறைவு மகிழ்ச்சி தருவதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வருவதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் நீங்குவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் எந்த ஒரு வேலையும் செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது நன்மை பெற்றுத்தரும். இன்று மற்றவர்களிடம் பேசும்போதும் நிதானமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைப்பதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு கடந்த சில நாட்களாக இருந்த சிறு சிறு உடல் உபாதைக பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதோடு குழந்தைகள் வழியிலும் முன்னேற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.